சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது. அல்லேலூயா. நீங்கள் வீட்டில் அந்த சங்கீதத்தை அடிக்கடி படிக்கணும், சரியா? அருமையான ஒரு சங்கீதம் பாருங்க. அது தேவன் வந்து நம்முடைய உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறார், நினைவுகளை அறிகிறார். நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். அல்லேலூயா. இதில் முக்கியம் என்னென்னா, இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த இருள் என்னை மூடிக்கொண்டாலும் இருள் என்னை சுற்றிலும் இரவும் என்னை சுற்றிலும் எப்படி இருக்குமா? வெளிச்சமாக இருக்கும். ஆனால் தேவனுக்கு வந்து இருள் கிடையாது, நமக்கு தான் இருள். அல்லேலு பகல். அவருக்கு இருளும் பகலும் எல்லாம் ஒன்று தான். ஏன்னா அவர் வெளிச்சமானவர், அங்கே இருளே கிடையாது. இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவருடைய ஆட்சியில் அப்படி தான் இருக்கும். அல்லேலூயா. இருள் இருக்காது, வெளிச்சமாக தான் இருக்கும். இதை போல் சூடு இருக்காது, நல்ல கிளைமேட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். வியாதி இருக்காது, வேதனை இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான மேன்மையான மறுவாழ்வை தான் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பூமியில் வாழும்போது இந்த மாதிரி இருள் இருந்தாலும் பல கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்மை பற்றி கொள்ளாமல் நம்மை தாக்கி அழிக்க விடாமல் தேவன் பாதுகாக்கிறார். அல்லேலூயா. நிறைய சொல்லலாம். ஆனால் முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, இங்கே அவர் சொல்லும்போது ஐந்தாவது வசனம், முற்புறத்திலும் பின்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். அல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். அடுத்த வசனம் சொல்லுது, அவர் சொல்லாரு, இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எட்டாத உயரமாக இருக்கிறது. இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சில வருஷத்தில் ஒரு சகோதரி கல்யாணம். அந்த ஏற்றுக்கொண்டு அந்த பக்தி வைராக்கியத்தோடு ஆண்டவருக்காக நிற்கிறோம். அதனால் உதவிக்கு யாரும் வரையலை. நானும் சரி, எனக்கு அப்பாயும் சரி, எல்லாருக்கும் போய் கிடந்து உதவி செய்வார். ஆனால் யாருமே வரையலை. மத்தியானம் ஆகுது, வானத்தை பார்க்குறேன். ஆண்டவரே, இன்னைக்கு கேட்டுறீங்க அது இதுன்னா அப்படி உண்டு, அன்னைக்கு அப்படி கிடையாது. அல்லேலூயா. இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால், முப்பது வருஷம். அல்லேலூயா. அப்போ வானத்தை பார்த்ததும் பாருங்க, அப்படி நிற்கிறேன். தேவனுடைய கரம் வந்து என் மேலே அமர்ந்தது. மொத மொத தேவனுடைய கரம் என் தலையில் வந்து அமர்ந்ததான் அன்னைக்கு புரிஞ்சு.
அவ்வளவுதான். நான் கூப்பிடாத வேண்டாத வேற பையன்மாரெல்லாம் வந்து என்ன செய்யணும்னு கேட்டு பாருங்க. தேவ கரம் நம்ம மேலே இருந்த எல்லா காரியமும் எப்படி நடக்கும் தெரியுமா? அல்லேலூயா. ஆனால் நீங்கள் ஒன்று மேலே பாருங்க, தேவனே நீர் எனக்கு உதவி செய்யணும்னு கேளுங்க. அப்போ தேவனை பாருங்க, எவ்வளவு நல்லவர். அந்த கரம் வந்து மேலே அமர்ந்ததும் பாருங்க, அன்னைக்கு அலங்கரிக்க ஒன்றும் கிடையாது, சன வேலை கிட்டக்கு ஒன்றும் கிடையாது. காரையில் ஒரு சன வேலை நின்னது போல இருக்குது, பையமாக இருக்குது ஊரில் உள்ளவனே. டேய் எங்களை எல்லாம் நீ கூப்பிடையிலேயே வா, அதை செய், அவனை கூடி வந்து அதை செய்து சன வேலை விட்ட ராத்திரி ஓடியானுவன். வீட்டில் அவனுக்கு வீட்டில் இருந்த அந்த அலங்கரிக்க இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே ராத்திரி அலங்கரிப்பு. நான் இதெல்லாம் நினச்சி தேவன், ஆனால் தேவக்கரம் என் மேலே இருக்கு. அந்த கரம் எடுபடையலை. அங்கே வீடு காணியதோட எல்லாம் முடித்த பிறகு தான் அந்த கரம் என்னை விட்டு மாறுச்சு. அது ஆச்சரியமாக இருக்குது. அடிக்கடி அவருடைய கரம் என் தலையில் வந்து அமர்வதை நான் உணர்வேன். நீங்கள் உணர்றீங்களா? அல்லேலூயா. உணரணும். அபிஷேகம் பெற்று ஆண்டவர் மேலே வாஞ்சியும் தாகமும் முழு அர்ப்பணிப்பும் அவருடைய சித்தத்துக்கு நீங்கள் நிற்கும்போது தேவன் உங்கள் மேலே கிரியை செய்வார். சத்துரு உங்களுக்கு எதிராக வரும்போது தேவக்கரம் வரும். நான் பஹ்ரைனில் இருக்கும்போது மூணு வருஷம் வெளியில் சாடி, அஞ்சு வருஷத்தில் ரெண்டு வருஷம் கம்பெனியை விட்டு வெளியில் நிற்கிறேன். அப்போ இந்த பிடிக்க வருவாங்க பாருங்கள், இந்த விஷம் இல்லாதவங்க, கம்பெனியை விட்டு வெளியே நிற்கிறவங்கள பிடிக்க வருவாங்க. அப்போ வந்து அப்போ அங்கே வந்து ஆள் வருதுன்னு சொன்னால் பெரிய கட்டடங்கள், நிறைய ஆள் நிற்கும், நிறைய பெரிய விவசாயம் வந்து பிடிப்பானுவன் பாருங்க. பெரிய விவசாயம் ஒரு பான்சர் தான், ஆனால் அவனுக்கிட்டையும் சரியில்லைன்னா பிடிப்பானுவன். அப்போ வந்து எல்லாம் ஓடுவானுவன், எல்லாரும் பயந்து எங்கே இதோட ஒழிச்சு ஓடுவான், அங்கே ரைடு வந்துட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நான் ஓட மாட்டேன். ரெண்டு மூணு கட்டம் இந்த மூணு வருஷத்தில் பல இடங்களையும் வந்தது. ஆனால் அந்த சூழ்நிலை சொல்லி ஓடும்போது பாருங்கள், தேவக்கரம் என் மேலே வந்து இருக்கும். ஆச்சரியமான அறிவு தாவீதுக்கு. அதுதான் அவருக்கு சோதனை வேதனை, அவர் பட்ட பாடுகளில் தேவக்கரம் அவரோடு இருந்தது. ஆச்சரியம், அது ஆச்சரியமான. அதுதான் அவர் சொல்லார், இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்த கரம் வந்து அமரும். நான் வேலையை விட்டுட்டு அப்படியே தான் வெளியே தான் அப்படி சைடில் நிற்பேன். அந்த ரூட் யாரும் வர மாட்டாங்க. கரங்களை தட்டி கத்திர சோத்திரம் பண்ணோம். அல்லேலூயா. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளகோ பயம் இல்லைங்க. அல்லேலூயா. உங்க மேல ஆண்டவருடைய கரம் வரும்பொழுது தேவன் நம்மை முன்னும் பின்னும் நெருக்கி சரியா நடத்துவார். நீங்க ஜெபிக்கணும், நல்ல ஆவியானவர் என்னை எப்படி நடத்தணும்? செம்மையா நடத்தணும். இங்க இதே அதிகாரத்துல அந்த கடைசி ரெண்டு வசனம் என்ன சொல்லுகிறது? தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து சிந்தனையை அறிந்து கொள்ளும். இப்போ உங்கள் சிந்தனை, உங்கள் அந்தரங்கம் எப்படி இருக்கு? உங்கள் அந்தரங்கத்தை வெட்ட வழியாக தேவன் பார்க்கிறார். வேற யாருக்கும் தெரியாது. வெளியில் நல்லா தான் இருப்போம், நல்ல வேலை போல. ஆனால் அந்தரங்கம் எப்படிப்பட்டது? மறைவான குற்றங்கள் இருக்கிறதா? ரகசிய பாவம் இருக்கிறதா? இல்லை இச்சையால் நிறைந்திருக்கிறோமா? இல்லை பல பல காரியங்கள் பொறாம அசுத் அந்த காரியங்கள் இருக்கிறதா? பாருங்க, உங்கள் இருதயத்தை தேவனுக்கு கொடுங்க. மகனே மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா. வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் நான் உள்ள வருவேன். நீர் வாரும் வாரும்னு கூப்பிடுங்க. எனக்குள்ள வாரும், எனக்குள்ள தங்கிரும். அங்க தாவீது தான் சொல்ல, தேவனை என்ன ஆராய்ந்து பாருங்க, அறிந்து கொள்ளுங்க, எல்லாம் தெரியும். நான் எங்க போனாலும் அங்கே இருக்கிறீர். பாதாளத்தில் படுக்க போட்டாலும் அங்கே இருக்கிறீர். மேலே உயர பறவையை போல பறந்து மலைக்கு போனாலும் உமக்கு மறைவா எங்கேயும் ஓட முடியாது. ஏன்னா அவர் எங்கு நிறைந்தவர், வானாதிவானங்கள் கொள்ளாதவர். அதான் சொல்லார், உமக்கு மறைவா நான் எங்கே ஓடுவேன்? தாவீது சொல்லார், என்னை சுற்றி சுற்றி இருக்கிறீர், என்னை சூழ்ந்திருக்கிறீர், நான் படுப்பது எழுவதெல்லாம் அறிந்திருக்கிறீர். அப்படி இருக்கனால தான் நீங்களும் நானும் என்னை நின்றுகிட்டு இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த அன்பு மகா மேன்மையானது. அடுத்த வசனம், கடைசி வசனம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ? சில வேளை வேதனைகளை உண்டாக்குகிற, யாருக்காவது வேதனை கொடுக்கிற வழி, ஆண்டவருக்கு துக்கத்தை கொடுக்கிற வழிகள், தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்கள், தேவனை துக்கப்படுத்துகிற விஷயங்கள் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடாது. அப்போ தேவனிடத்தில் அவர் எப்படி ஜெபிக்கிறார்? தேவனே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும். அல்லேலூயா. ஒரு இடத்துல சொல்வார், நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. அதுதான் ஃபாதர் பாடும் பொழுது ஒரு பாட்டு பாடார், என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, என்னை ஆராய்ந்து. இதெல்லாம் இந்த வசனங்களை வைத்து பாடப்பட்டபடு. நான் அமர்வதும் எழுவதும் நன்றாய் அறிந்திருக்கிறீர். அல்லேலூயா. எப்பொழுதும் அவருடைய பார்வை உங்களிடத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் நினைச்சுக்கிடுங்க. எப்பொழுதும் அவர் உங்களை என்ன செய்கிறார்? எல்லாரும் கவனிங்க பிள்ளைகள், பார்த்துட்டு தான் இருக்கார். அதனால எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து தெளிவாக இருந்துடுங்க. தேவன் என்ன பார்க்கிறார். அல்லேலூயா. என் உள்ளத்தை பார்க்கிறார். என் வாயில சொல் பிறப்பதற்கு முன்பதாகவே என்னை நான் என்ன பேசுகிறேன் பேசுகிறேன்னு உள்ளது அவருக்கு தெரியுமா? அல்லேலூயா. அதனால் தேவனுக்கு முன்னால் மனத்தாழ்மையாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க. நம்ம வாழ்க்கையில் பல பல அதாவது என்ன இருக்கும், போராட்டங்கள் வரும். மாம்சம் வந்து இரத்தத்திலும் போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்தை ஜெயிக்க இப்படி தான் ஜெபம் பண்ணணும். என் உள்ளந்திரியங்களை பாரு, என்கிட்டத்தில் வேதனையான வழி இருக்கா? நான் யாருக்காவது தீமை செய்கிறேனா? யாருக்கு மனதையாவது காயப்படுத்துகிறேனா? நான் யாரையாவது ஏமாற்றுகிறேனா? நான் என் பெற்றோரை ஏமாற்றுகிறேனா? என் பெற்றோரை நான் காயப்படுத்துகிறேனா? சிந்திச்சு பாருங்க. இல்லை என்ன நம்பினவர்களுக்கு நான் துரோகம் பண்ணுகிறேனா? இல்லை வேதனையை உண்டாக்குகிற வழி என்கிட்ட இருக்கா? தேவனை துக்கப்படுத்துகிற வழி என்கிட்ட இருக்கா? இதெல்லாம் பார்த்து என்னை எப்படி நடத்துங்க சொல்லுங்க. அப்ப என் இருதயத்தை பாரு, ஆராய்ந்து கொள்ளும். அல்லேலூயா. அது சங்கீதம் இருபத்தாறுல அப்படிதான் சொல்லுவார். அவர் சொல்லுவார், என்ன நியாயம் விசாரியும், நான் உத்தமத்தில் நடக்கிறதுனால என்ன நியாயம் விசாரியும்.
நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை.
ஆ தள்ளாடுவதில்லை.
கர்த்தாவே, என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும்.
என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளிந்திரியங்களையும் புடமிட்டு பாரும்.
என் உள்ளிந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும்.
அல்லேலூயா. இப்படி ஜெபம் பண்ணுங்க. அநேகர் எல்லா ஆசீர்வாதம் வேணும்னு ஜெபம் பண்ணுவாங்க, பரிசுத்தத்துக்கு ஜெபம் பண்ணுவதில்லை. இயேசு வரும்போது நியாய தீர்ப்புக்குள்ளே போகாமல் இருக்கணும்னா, அவருடைய ராஜ்யத்துக்கு போய் நிற்கணும்னா நம்மை நாம் பரிசுத்தமாக சுத்தவானாய் காத்து கொள்ள வேண்டும். வேதனை உண்டாக்குகிற வழி நம்மகிட்ட இருக்கவே கூடாது. துரோகம் பண்ணுகிற வழி இருக்கவே, புருஷனுக்கு மனைவி துரோகம் பண்ணக்கூடாது, புருஷன் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. எல்லார்கிட்டையும் அன்பா இருங்க, உள்ள ஒன்றும் வழியா இல்லை, நேர்மையா இருங்க, நீதியாக இருங்க. ஏன்னா தேவன் பார்க்கிறார். அல்லேலூயா. உங்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்கோ வசனமாக்கிய கண்ணாடியில வச்சு முகத்தை பாருங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்தரங்க அடிக்கடி நான் சொல்லுறது, அந்தரங்கத்தில் ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா என் உள்ளத்தை பாரு, இப்படி இருக்கே. எனக்கெல்லாம் யாரும் இந்த வசனமே தெரியாது. நான் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் இப்படி தான் ஜெபம் பண்ணியிருக்கேன். என் சிந்தனை சரியில்லையே ஆண்டவரே, என் இருதயம் சரியில்லையே, யாருக்கும் தெரியாது. அந்தரங்கத்தில் அழுது அழுது கண்ணீரை ஊற்றுவேன். என்னை சரி பண்ணும், என்னை சுத்திகரியும். இப்படி ஜெபம் பண்ணும்போது தான் ஒரு வருஷத்துக்குள்ளே என்னை அபிஷேகம் பண்ணார். அபிஷேகத்துக்கு வேண்டி நான் காத்திருக்கலை. அல்லேலூயா. அப்ப நம்ம பரிசுத்தத்தை நாடி கண்ணீர் விடும்போது, அதுக்கு வாஞ்ச வைக்கும்போது ஆவியானவர் நமக்குள்ளே வருவார். அல்லேலூயா. அதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப தேவன் நம்மை முன்னும் பின்னும் நெருக்கி அவர் கரத்தை நம்மையில வைப்பது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். அல்லேலூயா.
உன்னத பாட்டு ரெண்டு ஆறு சொல்லுகிறது, அவருடைய வலதுகை இடதுகை என்னை என்ன செய்கிறது? என் தலையின் மேல் அவருடைய வலக்கையால் என்னை அணைக்கிறார். ஹல்லேலூயா. உண்மையிலே தேவனுடைய அரவணைப்பை எல்லாம் ருசித்தவர்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ருசிக்கிறீர்களோ என்னமோ எனக்கு தெரியலை. அதெல்லாம் அறிவு கெட்டாத ஒரு அன்பு, ஆச்சரியமாக இருக்கும். அந்த டைம் எல்லாம் நமக்கு ஒரு புல்லரிப்பாக இருக்கும். அந்த டைம் எல்லாம் நம்ம கண்ணில் எனக்கு கண்ணீர் வந்துடும். ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது தெரியுமா? அந்த அந்த அனுபவத்துக்குள்ள வாருங்க, அப்பதான் அது ஆச்சரியமா இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, ஒன்று நாளாகமம் நாலு பத்துல யாபேஸ் எப்படி ஜெபம் பண்றாரு? தேவனை என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உங்க கரம் என் மேல இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். அப்ப தேவனுடைய கரம் நம்ம மேல வரணும். தேவன் எனக்குள்ள வரணும். சொல்லுங்க எல்லாரும், தேவன் என்னுடைய இருதயத்துக்குள்ள. நீங்க கூப்பிடுங்க, சின்ன பிள்ளைகள் கூப்பிடுங்க, வாலிப பிள்ளைகள் கூப்பிடுங்க, வயசானவங்க கூப்பிடுங்க. நீங்க கூப்பிட்டு ஆண்டவரை உங்ககிட்ட வச்சுக்கிடுங்க. கூப்பிடுகிறவர்களுக்கு செவி கொடுப்பார், கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும். கூப்பிடுங்க. நீங்க எது எதுக்கோ அவர் கூட இருந்தா போதும். அவர் கூட இருந்தா நம்ம காரியத்தெல்லாம் அவர் பார்த்துக்கிடுவாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, உம்முடைய கரம் கூட இருக்கணும். ஆசீர்வாதம் நிறைய வரலாம், ஆனா தேவ கரம் கூட இருக்கணும். தேவன் கூட இருக்கணும். தேவன் இல்லைன்னா வாழவே அது வந்து எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் தேவன் கூட இருந்தா, எல்லாம் படைத்தவர் சிருஷ்டிகர்த்தர் கூட இருக்கும் பொழுது, சர்வ வல்லவர் கூட இருக்கும் பொழுது எதுவுமே அணுக விட மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, எசேக்கியேல் சொல்லும்போது ஒன்று மூன்று, கர்த்தரின் கரம் என் மேல். அவருடைய கரம் முன்னும் பின்னும் நெருக்கி நம்ம தலைக்கு மேலே வைக்கிறார். அது அறிவு கெட்டாத ஆச்சரியம். யாபேஸ் அப்படி ஜெபம் பண்ணார், அப்படியே நடந்ததாம். அவர் சிலர் வேண்டிக் கொண்டது தேவன் என்ன செய்தாரு? ரெண்டு ஒன்று நாளாகமம் நாலு பத்துல நம்ம படிக்கிறோம். ஆமென். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினாறு சொல்லுகிறது, கர்த்தரின் கரம் பராக்கிரமம் செய்யும், கர்த்தருடைய கரம் உயர்ந்திருக்கிறது. யோவான் பத்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது சொல்லுகிறது. அந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் வீட்டில் படிங்க. அல்லேலூயா. என் கரத்திலிருந்து ஒருவரும் உங்களை பறித்து கொள்ள முடியாது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். என் ஆடுகளை நான் அழைத்து அறிந்திருக்கிறேன். அது என் கரத்திலும் சரி, என் பிதாவின் கரத்திலிருந்து ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. இப்போ உங்களை என்னை அவருக்கு கரத்தில் வெளியே தள்ளணும்னு தான் சாத்தான் பிரேடம். அவன் இழுத்து நம்மளை பறித்து கொள்ள பார்ப்பான் பல சோதனை வழியாக. அதுதான் கர்த்தருடைய கரத்தில், பலத்த கரத்தில் அடங்கி இருக்கணும். அல்லேலூயா. என்ன வேதம் சொல்லுகிறது? ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாறு, இதோ நான் என் உள்ளங்கையில் உங்களை வரைந்திருக்கிறேன்.
எங்க வச்சிருக்காரு? உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அதனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த சங்கீதம் எவ்வளவு முக்கியமானது. இதில் நீங்கள் இருதயத்தை நீங்கள் திறந்து உங்கள் இருதயத்தில் குற்றம் இல்லாமல் பாருங்க, நீதியா நேர்மையா எந்த ஒரு பாருங்க உள்ளத்தில் எதுவும் இல்லாமல் அந்தரங்க பாவங்கள் இல்லாமல் எல்லா விஷயத்திலையும் நம்மளை என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். ஆமாம், அது நமக்கு போராடிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு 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 என்ன செய்யணும்? பூரண விடுதலை அடையணும். அல்லேலூயா. ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கவே, தேவன் பரிசுத்தர் என்பதை மறக்கக்கூடாது. நம்முடைய தேவன் அசுத்தமானதை வெறுக்கிறார், அசுத்தங்களை வெறுக்கிறார். நம்மளை அசுத்தத்தில் பாவத்தில் பல சிக்கலில் கொண்டு மாட்டதான் நம்மளை ஏவுவான் பிசாசு. நம்ம மாம்சமும் ரத்தமும் நம்மளை ஏவும், நமக்கு எண்ணங்களை கொடுக்கும். அதுதான் நான் கழிந்த வாரமாக சொன்னேன், உங்கள் எண்ணங்கள் உங்கள் விருப்பத்தை எல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு தேவனே உங்கள் சித்தம் என்ன, உங்கள் வேத வசனத்தை படித்து அதன்படி வாழ்க்கை அமைத்துக்கொள். அல்லேலூயா. இப்போ உங்கள் விருப்பத்தையே நீங்கள் நிறைவேற்ற பார்க்காதுங்க. தேவன் என்ன விரும்புகிறாரோ அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அப்போ தேவன் நம்மை முன்னும் பின்னும் நெருக்கி நடத்துவார். அந்த அனுபவம் அறிவு கட்டாத அனுபவம். தேவ கரம் நம்ம மேலே இருக்கணும். கேளுங்க, தேவனை எனக்குள்ளே வாரும், சுத்த ஆவியானவரை என்னை சுத்திகரியும், தேவனை உங்கள் பரிசுத்தத்தை எனக்கு தாரும், என் நினைவு மண்டலம், என் நாவு, என் எண்ணம், என் இருதயம், என் உணர்வெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிடுங்க. ஹல்லேலூயா. என்னை சுத்திகரிங்க. நம்ம பரிசுத்தத்துக்கு தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், என் நாவில் தவறான வார்த்தைகள் என்ன செய்திடக்கூடாது. நம்ம வாயில சொல்லிக்கும்னா அவருக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அதுதான் அவர் இயேசு இந்த பூமியில் இருக்கும்போது சொன்னார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகளுக்கு நியாயத்தீர்ப்பு நாளில் என்ன செய்யணுமா? கணக்கு கொடுக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தை அழியாது, அது இந்த இதில் தான் நின்றுக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. அப்போ எவ்வளவு கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டாகும். ஆமென். இவ்வளவு அருமையாக நடத்த வல்லமை உள்ள தேவன் இதுவரை நடத்தினார், இன்னும் உங்களே நடத்துவார். தாழ்மைப்படுங்க, தேவனை அன்பு கூறுங்க, ஆண்டவருடைய அன்பை உணருங்க, அவர் இரத்தத்தை உணருங்க, அவருடைய பாடுகள், காயங்கள், அவர் மரித்து உயிரோடு எழுந்தது, இதெல்லாம் உங்கள் சிந்தனையில கொண்டு வந்து வேதத்தை படித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார் இயேசு. அல்லேலூயா. அவரே இந்த பாடுகள் பாருங்க, அவரே வளர்ந்து முப்பத்தி மூன்றரை வயசு வாலிப துடுப்பு வயசெல்லாம் வாழ்ந்து வந்தவர். எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்தார். கூட இருக்கிற சீஷர்கள் வாழ்ந்தார்கள் மூன்றரை வருஷம். அல்லேலூயா.
அவரே நமக்கு வாலிப இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். நல்ல வாலிப இரத்தத்தை உங்களுக்காக எனக்காக சிந்தி இருக்கிறார். அதனால் அந்த இரத்தத்தை யூஸ் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை சுத்திகரிப்பார், சுத்தவானாய் மாற்றுவார். தேவனை எனக்குள்ளே வாருன்னு கூப்பிடுங்க. இயேசுவே என்னை விட்டு போகாதிரும், என்னை கைவிடாதிரும், என்னோடு இரும், என்னை இப்படியாக உமக்கு பிரியமா நடத்துங்க. அல்லேலூயா. நீர் வரும்போது என்னை கைவிட்டு விடாதிரும், நீர் வரும்போது வருகையில என்னையும் குடும்பத்தையும் நினைவுகூரும்னு என்னைக்கும் ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு முன்னால தேவன் சொன்ன வார்த்தைகளின்படி நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்துருங்க, மறுபடி பிறந்துருங்க. ஆமே. எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் அது ஜீவன் அல்ல, வாழ்வதற்கு தான். போகும்போது ஒன்றும் கொண்டு போக முடியாது. ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போடுவாங்க, பழையதெல்லாம் தூக்கி சைடில் வை பார்த்துருப்பீங்க இல்லையா? அல்ல இல்லையா? நூறு பவன் ஒரு படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பவனையாவது இப்போ உள்ள இப்போ உள்ள இப்போ உள்ள விலைக்கு சொல்லுங்க. உள்ளே வச்சா இப்போ என்ன கள்ள விலை விற்றாலும் நாற்பதாயிரம் ரூபா கிடச்சிரும். அப்போ நாற்பதாயிரம் ரூபா வேலை செய்யணுன்னா எத்தனை நாள் வேலை செய்யணும் நீங்கள்? அல்ல இல்லையா? அப்போ எவனாவது அதை தோண்டி பூத்தியும் கட்டுனா ராத்திரியோட ரெண்டு வரி சார்ந்து தோண்டி எடுத்துக்கிட்டு அழகாக அதை போல் வச்சிருவானுவ. ஒன்றும் கொண்டு போக முடியாது. படிப்பு, அறிவு, உங்கள் பட்டம், உங்கள் பணம் ஒன்றுமே பரலோகம் போகாது. நீங்கள் முதலாவது தேவனுக்கு முதலிடம் கொடுத்து அவரை தேடுங்க. கடைசி காலத்தில் வாழ்கிறோம். ஒரு ஊழியர் சொன்னார், சீக்கிரத்தில் ஆயத்தப்பட்டுருங்க, இனி நாள் இல்லை, காலம் செல்லாது. எப்படி இருங்க? சீக்கிரத்தில். எவ்வளவு சொன்னாலும் உணர்வு இருக்காது நிறைய பேருக்கு. சீக்கிரமாக தேவனுடைய வருகைக்கு என்ன செய்யுங்க? ஆயத்தப்பட்டுருங்க. ஏன்னா இனி வந்து காலம் செல்லாது. அல்லேலூயா. அதனால் விழிப்புணர்வாக இருங்க, தெளிந்த புத்தியாக இருங்க. உணர்வு இல்லாமல் நீங்கள் எப்படியும் வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை கெடுத்துறாதுங்க. ஒரே வாழ்க்கை, அதில் ஜாக்கிரதையாக இருந்து வாழுங்க, பரிசுத்தமாக வாழுங்க. யாருக்கும் அநியாயம் பண்ணாதுங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாதுங்க. அல்லேலூயா. மற்றவங்க நாசமாக போனோம்னு நினைச்சிடாதுங்க. எள்ளளவும் உள்ளத்தில் எதுவும் வரக்கூடாது. ஆமே. தேவன் அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பாடலை நான் பாடுகிறேன். இந்த சங்கீதத்தின் மூ மூலம் எழுதின ஒரு பக்தன் எழுதின பாடல். என்னை ஆராய்ந்து அறிபவரே, நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே. என்னை ஆராய்ந்து அறிபவரே, நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே.
வானகம் பறந்து சென்றாலும் பாதாளம் கடந்து போனாலும், வானகம் பறந்து சென்றாலோ பாதாளம் கடந்து போனாலோ, எங்கும் நிறைந்தவர் என்னோடு காக்கும் அன்பை பாடுகிறேன். எங்கும் நிறைந்தவர் என்னோடு காக்கும் அன்பை பாடுகிறேன். என்னை ஆராய்ந்து அறிபவரே, நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே. கதிரவனிடத்தில் பறந்தாலும் கடலின் அப்பால் வாழ்ந்தாலோ, கதிரவனிடத்தில் பறந்தாலோ கடலின் அப்பால் வாழ்ந்தாலோ, அங்கும் உமது கரம் என்னை நடத்தி செல்வதை நான் அறிவேன். அங்கும் உமது கரம் என்னை நடத்தி செல்வதை நான் அறிவேன். என்னை ஆராய்ந்து அறிபவரே, நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே. இருளே என்னை மூடினாலோ இரவும் என்னை சூழ்ந்தாலோ, இருளே என்னை மூடினாலோ இரவும் என்னை சூழ்ந்தாலோ, இருளும் உமக்கு இருட்டல்ல, இரவும் பகல் போல் ஒளியாமே. இருளும் உமக்கு இருட்டல்ல, இரவும் பகல் போல் ஒளியாமே. என்னை ஆராய்ந்து அறிபவரே, நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் உமக்கு தெரிந்தனவே. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவர் நம்மை ஓ முன்னும் பின்னும் நம்மை வேலி அடைத்து பாதுகாக்கிற அன்புக்காய் கரங்களை தட்டி துதியுங்க. அல்லேலூயா. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை சங்கீதத்தின் வழியாக கேட்டபடி வாழவும், உமக்கு முன்னாலே எல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறதுனால ஆண்டவரே மறைவானது உமக்கு எதுவும் இல்லை. எங்கள் அந்தரங்கம், எங்களுடைய நினைவுகள், எங்களுடைய சொற்கள் எல்லாமே ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். ஆனால் ஆண்டவரே நீர் சூழ்ந்திருக்கிறீர். நாங்கள் படுக்கும்போது எழும்பும்போது நீர் சூழ்ந்திருக்கிறீர் அப்பா. இது ஆச்சரியமான விஷயம் ஆண்டவரே.
எவ்வளவு அன்பான தேவன், எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே. சொல்லுங்க, என் கூடவே இருக்கிறீரே ஆண்டவரே, நான் போகும்போது என் வரும்போது என் கூட இருக்கிறீரே ஆண்டவரே. நான் எவ்வளவு நெருக்கத்திலும் கஷ்டத்திலும் இருந்தாலும் நீர் என்னை விட்டு விலகலப்பா. யார் என்னை விட்டு விலகினாலும் நீங்கள் விலகலை. யார் என்னை கைவிட்ட போதும் நீங்கள் கைவிடலப்பா. எந்த இடத்துல எல்லாம் என்னை நீ தாங்கி நடத்தினீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம் அப்பா, என்ன என்னை நடத்துவீர் ஆண்டவரே. இன்னைக்கு என்னோடு பேசின அந்த வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துங்க ஆண்டவரே. நான் அப்படியே உமக்கு பிரியமா வாழணும். வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் இருக்கவே கூடாது ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ, ஜனங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உடைய வீடு ஆசீர்வாதத்தால் நிரம்பட்டும், உடைய குடும்பம் ஆசீர்வாதத்தால் நிரம்பட்டும், பிள்ளைகள் ஆசீர்வாதத்தால் நிரம்பி இருக்கட்டும், உங்க பாதுகாவலில் இருக்கட்டும். வலது பக்கம் இடது பக்கம் சாய விடாதிரும், சரியா நடத்தி ஆண்டவரே நீர் வரும்போது உம்முடைய ராஜ்யத்தில் கொண்டு நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த பொல்லாத உலகத்தில் ஒரு தீங்கு அணுகாதபடி காத்துக்கொள்ளும். கடன் பிரச்சனைகளுக்கு விலக்குவீராக, வட்டி கடன்களுக்கு விலக்குவீராக. தேவனே, கடன் வாங்காதபடி வாழ கிருபை செய்வீராக. தேவனே, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறித்தெறிவீராக. ஆண்டவர் மறைவிட பொக்கிஷங்களை கொடுப்பீராக, தேவைகளை சந்திப்பீராக. கையின் பிரிய பிரியாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொன்னவர். எல்லா நோய்கள், வீண் செலவுகள், எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காருங்க ஆண்டவர். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா மகிமையும் கனமும் உமக்கு. தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.